தந்தின தானானே தானாதின தந்தின தானானே.
அந்த சின்ன வயசினிலே வள்ளியம்மா திணைவனங்கா கையிலே, சின்ன வயசினிலே வள்ளியம்மா திணைவனங்கா கையிலே வேடன் வடிவம் கொண்டு சுப்பிரமணியர் மானையும் தேடி வந்தார்.
கொஞ்சம் முன்னாடி கொடு தந்தின தானானே தானாதின தந்தின தானானே தந்தின தானானே தானாதின தந்தின தானானே.
அந்த கன்னி பருவத்திலே வள்ளியவ காவல் புரிகையிலே, கன்னி பருவத்திலே வள்ளியவ காவல் புரிகையிலே எங்கை மரமாகி சுப்பிரமணியர் ஓங்கிய நின்றாரா.
ஓடு கொடு தந்தின தானானே தானாதின தந்தின தானானே தந்தின தானானே தானாதின தந்தின தானானே.
அந்த அரும்பு மோதிரமா வள்ளிக்கு ஆனந்த கை வீச்சான், அரும்பு மோதிரமா வள்ளிக்கு ஆனந்த கை வீச்சான்.
ஓடுறாயா
திரும்பி ஆசை கொண்டு சுப்பிரமணியர் வெகு நாளா காத்திருந்தார்.
கொடு தந்தின தானானே தானாதின தந்தின தானானே தந்தின தானானே தானாதின தந்தின தானானே.
அந்த பங்குனி மாசையிலே சுப்பிரமணி பவளத்தால் தேரோட்டம், பங்குனி மாசையிலே சுப்பிரமணி பவளத்தால் தேரோட்டம், பங்காள பட்டு உடுத்தி வள்ளியம்மா வந்தாலாம் தேரு பார்க்க.
ஓடுறாயா கொடு தந்தின தானானே தானாதின தந்தின தானானே தந்தின தானானே தானாதின தந்தின தானானே.
அந்த வைகாசி மாசையிலே சுப்பிரமணி வைரத்தால் தேரோட்டமா, வைகாசி மாசையிலே சுப்பிரமணிக்கு வைரத்தால் தேரோட்டமா, தென்காசி பட்டு உடுத்தி வள்ளியம்மா தேர் பார்க்க வந்தாளாம்.
ஓடு கொடு தந்தின தானானே தானாதின தந்தின தானானே தந்தின தானானே தானாதின தந்தின தானானே.
அந்த கந்தன் அழகை கண்டு வள்ளியம்மா கைதொழுது வணங்கு, கந்தன் அழகை கண்டு வள்ளியம்மா கைதொழுது வணங்கு, மகிழ்ந்துமே தான் சுப்பிரமணியர் சேர்த்துமே கொண்டாரா.
ஓடு கொடு தந்தின தானானே தானாதின தந்தின தானானே தந்தின தானானே தானாதின தந்தின தானானே.
அந்த முப்பத்து முக்கோடி தேவர்கள் முக்கண்ணன் ஈஸ்வரனும், முப்பத்து முக்கோடி தேவர்களும் முக்கண்ணன் ஈஸ்வரரும் சப்தரிசி கூடி மலர் துவி சங்கு முழங்கிடவே.
ஓடு கொடு தந்தின தானானே தானாதின தந்தின தானானே தந்தின தானானே தானாதின தந்தின தானானே.
அந்த செந்தூர்வடி வேலா அப்பனே சிவனோட பாலா, செந்தூர்வடி வேலா அப்பனே சிவனோட பாலா, கந்தன் உன் பாதமதிலே நான் கன்னி சரணம் ஐயா.
கொடு தந்தின தானானே தானாதின தந்தின தானானே தந்தின தானானே தானாதின தந்தின தானானே.
அந்த சேவல் கொடியோனே அப்பனே திருமால் மருமகனே, சேவல் கொடியோனே அப்பனே திருமால் மருமகனே, ஆவலுடனே நான் உன்னை அடிபணிந்து.
கொடு தந்தின தானானே தானாதின தந்தின தானானே தந்தின தானானே தானாதின தந்தின தானானே.
அந்த வள்ளி திருமணமா முருகனின் வாழ்க்கை சரித்திரமா, வள்ளி திருமணமா முருகனின் வாழ்க்கை சரித்திரமா, சொல்லியே முடிக்கின்றேன் எல்லோரும் நல்லதொரு சுகமா.
ஐயா முருகா அப்படி தந்தின தானானே தானாதின தந்தின தானானே தந்தின தானானே தானாதின தந்தின தானானே.
அம்மா தந்தின தனானே தனதின தந்தின தனானே, தந்தின தனானே தனதின தந்தின தனானே, தனதின தந்தின தனானே தனதின தந்தின தனானே தனதின தந்தின தனானே.